ஃப்ரெண்ட்ஸ், இவர் இந்த பொண்ணை வலுக்கட்டாயமாக கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ இந்த பொண்ணு ரோட்டில் போகிற ஒரு பொண்ணை இடிச்சு என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு சைக்கை காட்டுறாங்க. ஆனால் இந்த பொண்ணு நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு கண்டுக்காம அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்தது வந்து ஒருத்தவர் இடிக்கிறாங்க. அவரு தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட அந்த பொண்ணு இடிச்சிட்டு போறான்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் அந்த பொண்ணை பார்க்குறாங்க. அந்த பொண்ணு திருப்பி சைக்கை காட்டுறாங்க. நாம காப்பாத்தலாமான்னு கேட்கும்போது நமக்கு எதுக்குடா வம்பு, உன் தங்கச்சியா அக்காவா, தேவையில்லாம பிரச்சனையில போய் மாட்டிக்க கூடாது, ஒழுங்காவா இங்கேருந்து போயிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வயசானவர் அந்த பொண்ணை இடிச்சு சைக்கை காட்டுறாங்க. இந்த பொண்ணு ஏதோ பிரச்சனையில இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்ட அந்த வயசானவர், போய் தம்பி கொஞ்சம் நில்லுப்பான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டு இந்த பொண்ணு யாருன்னு கேட்ட உடனே அவர் தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்றாரு. உடனே அந்த வயசானவர் அந்த பொண்ணு கிட்ட, ஏமா உனக்கு ஏதாவது பிரச்சனையா, இது உண்மையா உன்னோட பாய் ஃப்ரெண்டான்னு கேட்கும்போது இவன் யாருன்னு எனக்கு தெரியாது, என்னை கட்டாயப்படுத்தி இங்க இருந்து கூப்பிட்டு போக பாக்குறான், என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லும்போது அவரு இதுக்கப்புறம் இந்த பொண்ணு பின்னாடி வந்தா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு போகும்போது இவர் ஒரு நிமிஷம் நில்லுங்க, உண்மையாவே அவ என் கேர்ள் ஃப்ரெண்டு தான், இந்த society யில யாராச்சும் ஹெல்ப் பண்றாங்களா, மனிதாபிமானத்தோட நடந்துக்கிறாங்களான்னு செக் பண்றதுக்காக நாங்க இப்படி ஒரு டெஸ்ட் வச்சோம், இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபது பேர் எதுவுமே கண்டுக்காம போயிட்டாங்க, ஆனா நீங்க தான் காப்பாத்த முன் வந்தீங்க, நீங்க தான் சச் எ கிரேட் பர்சன் சொல்றாங்க.